أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வஸ்ஹாபிஹி அஜ்மஈன் வ மன் தபியஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடந்த சில ஆண்டுகளாகவே நம்ம தமிழகத்தில் பல புயல்கள் என்ன செய்கிறோம், பார்த்து வர்றோம். இது மூலமாக பல பாதிப்புகளும் பல இழப்புகளும் ஏற்படுகிறது என்பதை நம்ம பார்க்குறோம். எனவே இது மாதிரி புயல் தொடர்பாக நாம் எப்படி இந்த மாதிரி விஷயங்களை அணுகணும் அப்படின்றத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா பொதுவாக இன்றைக்கி மக்கள் எப்படி இதெல்லாம் கடந்து செல்கிறாங்கன்னு சொன்னால், புயல் ஏற்படுது, அது வந்து என்ன ஒரு இயற்கை சீற்றம் என்று என்ன செய்கிறாங்க, சிலர் கடந்து போகிறாங்க. இன்னும் சிலர் இந்த புயலை பொறுத்த வரைக்கும் என்ன செய்கிறாங்க, புயல்னு வந்தால் என்ன, நம்ம அதற்கான முன்னேற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டும், பொருட்களை வாங்கி வைத்து கொள்ள வேண்டும், உணவுகளை தயாரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி வந்து அதில் பாதிக்கப்பட்ட மக்கள் என்று சொன்னால் அவர்களுக்காக வேண்டி நாம் தொண்டு செய்யணும், சேவை செய்ய வேண்டும். இதுதான் வந்து புயல் அப்படின்ற மாதிரி நம்மள சில பேர் நினைத்து கொண்டிருக்கிறத பார்க்குறோம். ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் இந்த புயல் காற்றை பற்றியும் அது தொடர்பாகவும் என்ன கூறுகிறது என்பதை நம்மள ஒவ்வொருத்தரும் என்ன செஞ்சிருக்கணும், அறிந்து வைத்திருக்க வேண்டும். முதல் விஷயம், இந்த புயல் காற்றை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, காற்று என்பது என்ன, அல்லாஹ்வுடைய படைப்பினத்தில் ஒரு படைப்பினமாக இருக்குது, அல்லாஹ்வுடைய படைப்பில் ஒரு படைப்பாக இருக்குது. மேலும் அல்லாஹ் இதனை தன்னுடைய அத்தாட்சிகளில் ஒரு அத்தாட்சின்னு சொல்கிறான். குர்ஆன்ல நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பதாவது அத்தியாயத்தில் நாற்பத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வமின் ஆயாத்திஹி அன் யுர்சில ரியாஹ முபஷ்ஷிராத்தின். அல்லாஹ் சொல்கிறான், நற்செய்தி கூறுபவைகளாக அவன்தான் காற்றை அனுப்புகிறான், இதுவும் அவனுடைய அத்தாட்சியில் உள்ளதாகும் என்று அல்லாஹ் தெரியப்படுத்துறான். அப்போ காற்றை அனுப்புவது என்பது அல்லாஹ் அதை அவனுடைய அத்தாட்சிகளில் ஒன்று என்று தெரியப்படுத்தணும். மேலும் பார்த்தீங்கன்னா அல்லாஹாலா குர்ஆன்ல அவனுடைய படைப்பினங்கள்ல சிலவற்றின் மீது சத்தியம் செஞ்சிருக்கிறான். அதுல ஒண்ணுதான் என்ன, காற்றின் மீதும் அல்லாஹ் சத்தியம் செய்கிறான். குர்ஆன்ல எழுபத்தி ஏழாவது அத்தியாயத்துல முதல் வசனத்திலிருந்து மூன்றாவது வசனம் வரைக்கும் அல்லாஹ் சொல்றான், வல் முர்சலாத் உர்ஃபன் ஃபல் ஆசிஃபாத்தி அஸ்ஃபன் வன் நாஷிராத்தி நஷ்ரா. அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்றான், தொடர்ச்சியாக அனுப்பப்படுகின்ற காற்றின் மீது சத்தியமாக, வேகமாக வீசக்கூடிய புயல் காற்றின் மீது சத்தியமாக, மேகங்களை பரப்பும் மலை காற்றின் மீது, மலையை கொண்டு வரும் அந்த காற்றின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் காற்றின் மீது சத்தியம் செய்திருப்பதை இந்த வசனங்களை நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ் படைப்பினங்கள்ல ஒன்றின் மீது சத்தியம் செய்கிறான்னு சொன்னா அது முக்கியத்துவம் வாய்ந்ததாக, நாம் என்ன செய்கிறோம், குர்ஆன்ல இருந்து பார்க்குறோம். ஆகவே அல்லாஹ் இவ்வாறு காற்றின் மீது சத்தியம் செய்திருக்கான்றதை பார்க்குறோம். எனவே காற்று என்பது அல்லாஹுடைய அத்தாட்சிகளில் ஒன்றாகும், அல்லாஹ்வுடைய படைப்புகளில் ஒன்றாகும். அல்லாஹ் அவற்றின் மீது சத்தியம் செய்திருக்கிறான். அதனுடைய முக்கியத்துவத்தை நாம் என்ன செய்கிறோம், இதிலிருந்து விளங்கலாம், அறியலாம் என்பதை நாம் என்ன செய்யலாம், இங்கே பார்க்குறோம். அடுத்து இந்த காற்றை பற்றி நம்ம பார்த்தோம்னு சொன்னால், காற்றை அல்லாஹ் என்ன செய்திருக்கிறான், நியமத்துகளில் அருட்கொடைகளில் ஒன்றாக ஆக்கியிருக்கிறான். இந்த காற்று மட்டும் இல்லை என்று சொன்னால் மனித இனம் வாழவே முடியாது. எந்த பொருளும் என்ன ஆயிடும், கெட்டு நாற்றம் நாற்றம் வீச ஆரம்பிச்சிடும். இந்த காற்றை கொண்டுதான் அல்லாஹ் என்ன செய்யறான், மனித படைப்பை இன்று வரையும் இந்த உலகத்துல வைத்திருக்கிறான். மேலும் இந்த காற்றை கொண்டுதான் மனிதனுக்கு தேவையான மழை அல்லாஹ் என்ன செய்யறான், கொடுக்கின்றான். அதன் மூலமாக பல ரிஸ்குகளை மனிதன் பெறுகிறான் என்பதை நம்ம பார்க்கிறோம். எனவே இந்த காற்றை பற்றி இது நியமத்தாகவும் இருக்கிறது. இதே காற்று அல்லாஹ் என்ன செய்கிறான்னு சொன்னா, இதை அதிகமாக சுழலச் செய்து புயல் காற்றாக மாற்றி அவனுடைய அடியார்களை சிலர் மீது அல்லாஹ் என்ன செய்கிறான், இதனை வேதனையாகவும் ஆக்குகிறான் என்பதை நம்ம பார்க்கிறோம். எனவே இந்த காற்று நியமத்தாகவும் இருக்கிறது, சிலருக்கு அல்லாஹ் இதை கொண்டு என்ன செய்கிறான், வேதனையும் கொடுக்கிறான் என்பதை பார்க்கிறோம். எனவே இஸ்லாமிய மார்க்கம் காற்றை பற்றி இவ்வளோ விஷயங்களை சொல்லியிருக்கு. ஆனால் நாம எப்படி கடந்து போறோம், இது மாதிரி விஷயங்களை ஒரு இயற்கை சீற்றுன்ற பேர்ல இன்னைக்கு நாம கடந்து போயிட்டு இருக்கிறத பார்க்கிறோம். இதுல இருந்து என்ன படிப்பினையை பெறணுமோ அதை முஸ்லீம்கள் பெறுவதில்லை. அதனால தான் அல்லாஹ் இது தொடர்பான விஷயங்கள்ல சொல்றான் பாருங்க. சூரத்து யூசுப் பனிரெண்டாவது அத்தியாயத்துல நூத்தி ஐந்தாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், வகஅய்யிம் மின் ஆயத்தின் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த் யமுர்ரூன அலைஹா வஹும் அன்ஹா முஅரிதூன். அல்லாஹ் சொல்றான், எத்தனையோ அத்தாட்சிகள் இருக்கின்றன, வானத்திலும் பூமியிலும் எத்தனையோ அத்தாட்சிகள் இருக்கின்றன. மக்கள் அவற்றை புறக்கணித்தவர்களாக அவற்றை புறக்கணித்தவர்களாக என்ன செய்றாங்க, அவற்றை கடந்து செல்கின்றார்கள் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்றான். ஆக இன்னைக்கு நம்முடைய நிலைமை அப்படித்தான் இருக்கிறது. இந்த புயல் காற்று தொடர்பான விஷயத்துல மக்கள் இதை எப்படி அணுகிறாங்க? சிலரை பார்த்தீங்கன்னு சொன்னா இதை கொண்டு விளையாட்டாகவும் இதை செய்து இதை வைத்துக்கொண்டு கேலி செய்பவர்களாகவும், இன்னும் இது மாதிரி விஷயங்கள் வரும்போது சில பேர் என்ன செய்கிறாங்க, இதில் நமக்கு என்ன செய்யும், என்ன லாபம் கிடைக்கும், இதில் நமக்கு எப்படியான உணவு வகைகள் கிடைக்கும் என்கின்ற மாதிரிலாம் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். எனவே முதல் விஷயத்தை நம்ம விளங்கிக்கணும், புயல் காற்று என்பது அல்லாஹுடைய படைப்புகளை ஒன்றாகவும் அல்லாஹ் அல்ல அதை வந்து என்ன செய்யறான், அத்தாட்சி என்று சொல்லி நமக்கு தெரியப்படுத்துகிறோம். அடுத்து பாருங்க, ரெண்டாவது ஒரு விஷயம், இந்த காற்று தொடர்பான விஷயத்துல நாம் ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த காற்றை அல்லாஹ் என்ன செய்யறான், இவ்வாறு அவன் என்ன அவனுடைய கட்டளையை கொண்டு அல்லாஹ் அதை என்ன செய்யறான், உலகத்துல ஏற்படுத்தியிருக்கிறானே, இதை கொண்டு இதை படைத்தவன் அல்லாஹ் தான் என்பது என்ன செய்து நமக்கு தெரிய வருது. அப்ப அல்லாஹ் தான் ரப்பா இருக்கிறான் என்பதை நம்ம இதுல இருந்து அறியலாம். மேலும் இதன் மூலமாக அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் வணக்கத்திற்குரியவனாக இருக்கிறான் என்பதை நம்ம என்ன செய்யலாம், உறுதியாக அறிந்து கொள்ளலாம். ஏன்னு சொன்னா இன்னைக்கு நிறைய பேர் எப்படி இருக்கிறாங்க, இந்த க காற்று சம்பந்தமான விஷயங்கள்ல இந்த மாதிரி புயல் காற்று வரும்போது அதை எப்படி அணுகிறாங்கன்னா, இந்த தெய்வம் தான் இந்த மாதிரி கொண்டு வருது, இந்த தெய்வத்தினால தான் இப்படி ஆகுதுன்ற மாதிரி சொல்றாங்க. அவ்வாறு சில பேர் இணை வைக்கிறத பார்க்குறோம். பொதுவாக அதிகமான மக்கள் அவங்க எந்த மதத்தை பின்பற்றக்கூடியவங்களா இருந்தாலும் அதிகமான மக்கள் எப்படி இருக்கிறாங்கன்னா, அத் அந்த கடவுள் மறுப்பு கொள்கை, இந்த நாத்திக கொள்கையில் இருப்பதை போன்றுதான் இதில் அந்த நம்பிக்கையில் இருக்கிறத பார்க்குறோம். என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி புயல் காற்று தொடர்பான விஷயத்தில் இந்த மாதிரி கடல் பரப்பில் வந்து வெப்பம் அதிகமாயிடுச்சுன்னு சொன்னால் அந்த வெப்பம் என்ன செய்யுது, மேலே நோக்கி செல்கிறது. அப்போ அந்த இடத்துல என்ன ஆகுது, வெற்றிடம் உருவாகுது. அப்போ காற்று எங்கே அழுத்தமாக இருக்கிறதோ அங்கிருந்து என்ன செய்யுது, இந்த வெற்றிடத்தை நோக்கி வேகமாக காற்று வந்து சுழன்று வருது. அப்போ பூமியினுடைய சுழற்சியின் காரணமாக என்ன செய்யுது, புயல் ஏற்படுகின்றது. இதுதான் புயல் ஏற்படுறதுக்கான காரணம். இதெல்லாம் இயற்கை சீற்றம் என்கின்ற பேர்ல என்ன செய்யறாங்க, மக்கள் கடந்து போறாங்க. இப்ப இவ்வாறு சொல்லக்கூடியவங்க அல்லாஹ்வை மறுக்கக்கூடியவங்களாகவும் அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்பதில் இணை வைக்கக்கூடியவங்களாக தான் என்ன செய்யறாங்க இருக்கிறாங்கன்றதை பார்க்கிறோம். ஆக இங்கே நம்ம ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். இதையெல்லாம் காரணமாக சொன்னாலும் இந்தந்த காரணத்தினால தான் புயல் காற்று ஏற்படுது, புயல் காற்று ஏற்படுறதுக்கு இது காரணம், சரி அந்த காரணத்துக்கு என்ன காரணம், அதற்கு இது காரணம், இது காரணம் என்று முடிவுல போனா இதையெல்லாம் ஏற்படுத்தியது யார், இந்த காரணகர்த்தா யாரு, இந்த காரணங்களை ஏற்படுத்துபவன் யார் என்பதை மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே தான் இஸ்லாம் சொல்லுது, அல்லாஹ் தான் இவற்றை ஏற்படுத்துகின்றான். இது குறித்து அல்லாஹ் பாருங்க, ரெண்டாவது அத்தியாயத்துல நூத்தி அறுபத்தி நாலாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், வத்தஸ்ரீஃபிர் ரியாஹி வஸ்ஸஹாபில் முஸஹ்ஹரி பைன ஸமாஇ வல் அர்த் லஆயாத்தின் லிகௌமி யஅகிலூன். காற்றை பல வகையில் அவன் என்ன செய்யறான், திருப்பி விட்டு கொண்டிருப்பதிலும் வானத்திற்கும் பூமிக்கும் மத்தியில் அந்த கட்டுப்படுத்தப்பட்டிருக்கும் மேகத்திலும் அறிவுள்ள மக்களுக்கு, சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு படிப்பினை இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்றான். அப்போ இந்த காற்றை பலவாறாக திருப்பி விடுறமே, இதுல என்ன சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு படிப்பினை இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான், தெரியப்படுத்துறான். அப்ப நம்ம ஒரு விஷயத்தை விளங்கணும், இந்த காற்று என்பது என்னவோ அது தானா உருவாகி வந்து விடுவது கிடையாது. மாறாக அல்லாஹ் தான் என்ன செய்யறான், இப்படிப்பட்ட ஏற்பாடுகளையும் இப்படிப்பட்ட நிகழ்வுகளையும் ஏற்படுத்துகிறான் என்பதை நாம உறுதியாக நம்ப வேண்டும். அடுத்து மூன்றாவது ஒரு விஷயம், இங்க என்ன நம்ம ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும்னா, இன்றைக்கு இந்த மாதிரி காற்று, பலமான காற்று, புயல் காற்று தொடர்பான விஷயத்தை நம்ம பார்க்குறோம். மக்கள் எவ்வளோ இழப்புகளை சந்திக்கிறாங்க, எவ்வளோ துயரங்களை அனுபவிக்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த புயல் காற்று ஏற்படுவதற்கு முன்பு அதற்காக என்ன செய்யறாங்க சில பேர், அதிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கும் அந்த காற்றிலிருந்து பாதிப்பு ஏற்படக்கூடாது என்பதற்கு தற்காப்புக்கான பல விஷயங்களை ஈடுபடுறாங்க. என்னத்தை தான் மனிதர்கள் செய்தாலும் மனிதன் பலகீனமானவனாக தான் இருக்கிறான். அல்லாஹ் அதன் மூலமாக என்ன நிலையை ஏற்படுத்தணும், என்ன பாதிப்புகளை ஏற்படுத்தணும்னு சொல்லி அல்லாஹ் நாடி விடுகின்றானோ அது ஏற்படத்தான் செய்கிறது. அதற்கு எதிராக எவ்வளவு இராணுவ பலங்களையும் எவ்வளவு ஒரு மனிதன் வந்து சக்தியை வந்து ஆற்றலையும் திரட்டி வைத்தாலும் அல்லாஹுடைய படைப்பிற்கு முன்பு, அல்லாஹ் ஏற்படுத்திய அந்த விதிக்கு முன்பு ஒன்றும் மாற்றம் ஏற்படாது என்பதையும் நாம் அறியலாம். ஆகவே மனிதன் பலகீனமானாக படைக்கப்பட்டிருக்கு. பாருங்க, இன்னைக்கு மனிதன் அல்லாஹ் அவனுக்கு கொடுத்த அறிவை வைத்து சில கண்டுபிடிப்பு கண்டுபிடிப்புகளை உருவாக்கி வைத்துட்டு என்ன செய்யறான், அவன் தன்னை வந்து பெரிய ஒரு சக்தி உள்ளவனாகவும் ஆற்றல் உள்ளவனாகவும் கருதுறான். ஆக இப்படிப்பட்ட மக்களை நம்ம பார்க்குறோம். இப்போ புயல் ஏற்படுது, இந்த மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்தா அந்த புயலுடைய திசையை மாற்ற முடியுமா? அல்லது அந்த புயல் வராமல் தடுக்க தான் முடியுமா? எந்த ஒரு நிலையும் அவங்களால ஏற்படுத்தவே முடியாது. ஆக மனிதன் பலகீனமானவனாக இருக்கிறான். பாருங்க, அல்லாஹ் குர்ஆன்ல சூரத்துல் ஃபஜ்ர் எண்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல இருபத் ஆறாவது வசனத்திலிருந்து ஒன்பதாவது வசனம் வரைக்கும் அல்லாஹ் சொல்றான், அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஆத் இரம தாத்தில் இமாத் அல்லதி லம் யுக்லக் மிஸ்லுஹா ஃபில் பிலாத். அல்லாஹ் சொல்றான், ஆது கூட்டத்தார்களோடு உங்களுடைய ரப்பு எப்படி நடந்து கொண்டான் என்பதை நீங்கள் பார்த்தீர்களா? அவர்கள் தூண்களை உடைய அந்த இரம் நகரவாசிகள். அடுத்து அல்லாஹ் சொல்றான், அந்த நகரவாசிகள் எப்படிப்பட்டவங்கன்னு சொன்னா அவர்களை போன்று பலசாலிகள் எந்த ஒரு நகரத்திலையும் படைக்கப்படல. அப்படிப்பட்ட சக்தி உடையவர்களாகவும் பலசாலிகளாகவும் அந்த மக்களை அந்த ஆது கூட்டத்தாரில் அல்லாஹ் படைச்சான். மலையே குடையக்கூடியவங்க, அப்படிப்பட்ட ஆற்றலை கொண்டவங்க. அந்த மக்களை அல்லாஹ் என்ன செய்தான்? இந்த காற்றை கொண்டு தான் அழித்தான் என்பதை நம்ம பார்க்கிறோம். ஆகவே தான் அல்லாஹ் நமக்கு தெரியப்படுத்துறான். சூரத்துர் ரஅத் பதிமூணாவது அத்தியாயத்துல பதினோராவது வசனத்துல, வ இதா அராதல்லாஹு பிகௌமின் சூஅன் ஃபலா மரத்த லஹு வமா லஹும் மின் தூனிஹி வாலி. அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்றான், அல்லாஹ் ஏதேனும் ஒரு சமுதாயத்திற்கு ஒரு தீங்கை நாடிவிட்டான் என்று சொன்னால் அதை தடுப்பவர் யாரும் இல்லை. மேலும் அவர்களுக்கு அல்லாஹ்வை தவிர வேறு உதவியாளர்களும் யாரும் கிடையாது, யாராலும் உதவ முடியாது என்று அல்லாஹ் என்ன செய்யறான், தெரியப்படுத்துறான். ஆகவே நாம் இங்க ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். மனிதர்களாகிய நாம எவ்வளவுதான் சக்தி பெற்றிருந்தாலும், நம்ம இடத்துல என்னதான் கண்டுபிடிப்புகள் நம்ம தயாரிச்சுட்டாலும், அல்லாஹ் ஏற்படுத்திய இந்த மாதிரி நியதிகள் முன்பு, அல்லாஹ் ஏற்படுத்திய இந்த மாதிரி காரியங்கள் முன்பு நம்ம தோல்வியைத்தான் சந்திக்கணும். நம்மால் என்ன செய்ய ஒருபோதும் அல்லாஹ் நாடியதை நம்மால் தடுக்க முடியாது என்பதை நம்ம விளங்கணும். அடுத்து பாருங்க, நான்காவது ஒரு விஷயம் என்ன? அல்லாஹ் இது போன்ற புயல் பாதிப்புகளை ஏற்படுத்துறானே, இந்த புயல் காற்று அல்லாஹ் கொண்டு வர்றானே, இதுல இருந்து நமக்கு ஏன் இதை அல்லாஹ் ஏற்படுத்துறான், என்னத்துக்காக அல்லாஹ் இவ்வாறு உருவாக்குறான், இது மாதிரி புயல் காற்றுகள் மூலமாக இஸ்லாம் நமக்கு என்னத்தை தெரியப்படுத்துது என்பதை குறித்து பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் முப்பதாவது அத்தியாயத்துல நாற்பத்தி ஓராவது வசனத்துல சொல்றான், மனிதர்கள் செய்யக்கூடிய பாவங்களை அவர்களுக்கு சுவைக்க செய்வதற்காகத்தான் அல்லாஹ் என்ன செய்யறான், இது போன்ற புயல் காற்றுகளை அனுப்புவதாக தெரியப்படுத்துறான். குர்ஆன்ல நீங்க பாத்தீங்கன்னா முப்பதாவது அத்தியாயத்துல நாற்பத்தி ஓராவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், ஸஹரல் ஃபஸாது ஃபில் பர்ரி வல் பஹ்ரி பிமா கஸபத் ஐதின் நாஸ் லியுதீகஹும் பஅத அல்லதி அமிலு லஅல்லஹும் யர்ஜிஊன். இந்த வசனத்துல அல்லாஹ் சொல்றான், மனிதருடைய கரங்கள் சம்பாதித்த பாவத்தின் காரணமாக நிலத்திலும் நீர் பரப்பிலும் குழப்பங்கள் தோன்றிவிட்டன. எனவே அவர்களுடைய அந்த காரியங்களை, அவர்கள் செய்த அந்த செயலை அவர்களுக்கு சுவைக்க செய்வதற்காக நாம் என்ன செய்கிறோம், இது மாதிரி ஏற்படுத்துகிறோம். ஏன்? அதிலிருந்து அவர்கள் மீண்டு வரணும், அதிலிருந்து அவங்க தௌபா செய்து திரும்ப வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற நிகழ்வுகளை ஏற்படுத்துவதாக அல்லாஹ் சொல்றான். இன்னொரு வசனத்துல பாருங்க, இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல நாற்பத்தி நாற்பதாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், ஃபகுல்லன் அஹத்னா பிதம்பிஹி, அவர்கள் ஒவ்வொருவரையும் நம்ம என்ன செய்தோம், அவர்கள் செய்த பாவத்தின் காரணமாக நாம் அவங்களை பிடித்தோம். ஃபமின்ஹும் மன் அர்சல்னா அலைஹி ஹாசிபன், அவர்களை சிலர் எப்படிப்பட்டவங்களா இருந்தாங்கன்னு சொன்னா அவர்கள் மீது நாங்கள் என்ன செய்தோம்? புயல் காற்றை கொண்டு கல்மாரி இதை என்ன செய்தோம்? அவங்க மீது ஏற்படுத்தணும். மே வமின்ஹும் மன் அகஸத்து ஸைஹத்து, அவங்கள சிலர் எப்படிப்பட்டவங்களா இருந்தாங்க? அவர்களை பெரும் சப்தம் பிடித்து கொண்டது. வமின்ஹும் மன் ஹஸஃப்னா பிஹில் அர்த், அவர்களில் சிலரை நாம் என்ன செய்தோம்? பூமியில் அமிழச் செய்தோம். வமின்ஹும் மன் அக்ரக்னா, அவர்களில் சிலரை நாம் என்ன செய்தோம்? கடலிலே மூழ்கடித்தோம். வமா கான அல்லாஹு லியظ்லிமஹும் வலாக்கின் கானு அன்ஃபுஸஹும் யظ்லிமூன். அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்றான், அவர்கள் அல்லாஹ் அவங்களுக்கு என்ன செய்யல, எந்த ஒரு அநியாயம் அல்லாஹ் அந்த மக்கள் மீது செய்யல, அவர்கள் தங்களுக்கு தாங்களே என்ன செய்தாங்க? அநியாயம் செய்து கொண்டார்கள் என்று சொல்லி அல்லாஹ் தெரியப்படுத்துறான். அப்ப மனிதர்கள் செய்யக்கூடிய பாவங்களின் காரணமாகத்தான் இது போன்ற பாதிப்புகள் அல்லாஹ் ஏற்படுத்துறான். அந்த புயல் காற்றுகள் அல்லாஹ் ஏற்படுத்துறானே, சமமாக இருக்கக்கூடிய காற்றை அல்லாஹ் என்ன செய்யறான்? வேகமாக சுழலை செய்து அதன் மூலமாக மக்கள் அல்லாஹ் என்ன செய்யறான்? அவங்களுடைய பாவங்களுக்கு தண்டனையாக இது போன்ற விஷயங்களை புயல் காற்றுகளை ஏற்படுத்துகிறான் என்று மார்க்கம் சொல்லுது. பாருங்க, ஆத் என்கின்ற அந்த கூட்டத்தார்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது சூரத்துல் ஹாக்கா அறுபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல ஆறாவது வசனத்திலிருந்து எட்டாவது வசனம் வரைக்கும் அல்லாஹ் சொல்றான், வ அம்மா ஆது ஃபஉஹ்லிகு பிரீஹின் ஸர்ஸரின் ஆத்தியா, பெரும் சத்தத்தோடு கடும் குளிர் கலந்த அந்த கொடு கொடு என்ன சொல்றாங்க, ஒரு கொடுமையான காற்று நாம என்ன செய்தோம்? அவங்க மீது அனுப்பணும். அடுத்து அல்லாஹ் சொல்றான், அந்த காற்று எப்படிப்பட்டதா இருந்துச்சு? சஹரஹ அலைஹிம் சபஅ லயாலி வ சமானியத அய்யாம் ஹுசூமன் ஃபதரல் கௌம ஃபீஹா ஸர்அ கஅன்னஹும் அஜாஸ் நக்லின் காவியா ஃபஹல் தரா லஹும் மின் பாக்கியா. இந்த வசனத்தை மேலும் அல்லாஹ் சொல்றான், அவர்கள் மீது அந்த காற்றை நம்ம எத்தனை நாள் வசப்படுத்தணும்? ஏழு இரவுகளும் எட்டு பகல்களும் நாம் அவங்க மீது அந்த காற்றை வசப்படுத்தணும். அவங்க மீது அதை தொடர்ந்து வீசக்கூடியதாக நாம செய்தோம். ஆகவே அந்த மக்களை நீங்க பார்த்தீங்கன்னா எப்படி பார்ப்பீங்க? எப்படி அடியோடு பேர்க்கப்பட்ட அந்த ஈச்ச மரங்கள் விழுந்து கிடக்கின்றதோ அவர்கள் அது போன்று அவர்கள் மடிந்து விழுந்து கிடந்தார்கள். எனவே அவர்கள் எஞ்சியவரை நீங்கள் யாராவது பார்த்தீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். ஆக இப்படியாக அந்த மக்கள் அல்லாஹ் என்ன செய்தான்? அழித்தான் என்பதை பார்க்கிறோம். ஆக நிமிக்க அல்லாஹ்வுடையார்களே, புயல் காற்றை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்லுது? அல்லாஹ் மனிதர்கள் செய்யக்கூடிய அந்த பாவத்திற்கு தண்டனையாக இதை தருகிறான். இணை வைக்கக்கூடிய மக்கள் மார்க்கத்தினுடைய கடமைகளை செய்யாம, ஹலால் ஹராமுடைய வித்தியாசம் தெரியாம பாவங்கள்ல வந்து ஈடுபடக்கூடிய மக்களுக்கு இது போன்ற எச்சரிக்கைகள் அல்லாஹ் என்ன செய்யறான்? ஏற்படுத்துறான். ஆனா நம்மள எத்தனை பேர் இருந்து படிப்பினை பெறுகிறோம், பார்க்கிறோம். இது மாதிரி புயல் காற்று வருதுன்னு சொன்னா அதை கொண்டு சில பேர் என்ன செய்யறோம்? இது வந்து சேவை செய்வதற்காகவும் இன்னும் சிலர் தற்காப்புகளை செய்து கொள்வதற்காக மட்டும்தான் இதை அணுகிறாங்க. இஸ்லாமிய மார்க்கத்துல பிறருக்கு உதவணும், சேவை செய்யணும், மார்க்கம் அதை என்ன செய்து ஆர்வம் மட்டுது. ஆனா அதை விட என்ன, ஒரு மனிதன் தன்னுடைய மார்க்க விஷயத்துல அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய உரிமைகள் அவன் முதல்ல கவனமாக இருக்கணும். பாருங்க, இன்னைக்கு எத்தனையோ மக்கள் என்ன செய்யறாங்க? இணை வைக்கக்கூடிய மக்களாக இருக்கிறாங்க, தொழுகை நிறைவேற்றாத மக்களாக இருக்கிறாங்க. ஆனா அவங்க இது மாதிரி விஷயங்கள்ல படிப்பினையை பெறாம தன்னுடைய பாவங்கள்ல விலகி செல்லாம என்ன செய்யறாங்க? இதை வந்து சேவை செய்வதற்கு ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்றாங்க. இன்னும் சிலர் எப்படிப்பட்டவங்களா இருக்கிறாங்கன்னா, இது மாதிரி புயல் காற்று வரக்கூடாதா, இது வந்தது என்று சொன்னால் நமக்கு பல வழிகளில் பொருளாதாரம் கிடைக்கிறது என்று சொல்லி எதிர்பார்க்கக்கூடிய சில மக்களும் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம் முஸ்லீம்களை. ஆக அல்லாஹ் அந்த மக்களுக்கு நேர்வழியை தரணும். ஆக இது மாதிரி விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். இது ஒரு வேதனையாக அல்லாஹ் என்ன செய்யறான், அதாபாக அனுப்புறான்றதை பார்க்கிறோம். அடுத்து பாருங்க, கடைசி ஐந்தாவது ஒரு விஷயம், இந்த புயல் காற்று தொடர்பான விஷயத்துல ஒரு முஸ்லீம் அதை எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்றத பத்தி பார்த்தீங்கன்னா ஹதீஸுகள்ல பார்க்கிறோம். சஹீஹ் முஸ்லீம் வரக்கூடிய ஹதீஸு, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, ஏதேனும் புயல் காற்றும் அதே மாதிரி மேகங்களையும் வருவதை பார்த்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, தன்னுடைய வீட்டில் நுழைவாங்க, வெளியே வருவாங்க, ஒரு விதமான பதட்டம் இருக்கும். பிறகு அதிலிருந்து மழை பெய்ந்தது என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு முகத்தில் என்ன ஆயிடும், மலர்ச்சி ம மலர்ந்து விடும். ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க, சந்தோஷப்படுவார்கள். அப்போ இது குறித்து நான் கேட்கும்போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஐயக்கூன அதாபன் சொல்லி தாலா உம்மதி, இது போன்ற மேகங்கள் புயல் காற்றின் மூலமாக எங்கே அல்லாஹ் என்னுடைய உம்மத்தின் மீது அதாபை ஏற்படுத்தி விடுவானோ என்று சொல்லி நான் என்ன செய்யறேன், இது அதாபாக இருக்குமோ என்று நான் அச்சம் கொள்கிறேன் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்போ அல்லாஹுடைய தூதர் இது மாதிரி விஷயங்கள் வரும்போது அல்லாஹுடைய அவங்க அல்லாஹ் மீது கொண்ட பயத்தை பாருங்க, இங்க இது வேதனையாக இருக்குமோ என்று பயந்தார்கள். ஆனா இன்னைக்கு நம்ம அந்த மாதிரிலாம் அணுகிறோமா? இல்ல. இப்ப நம்முடைய நிலை என்ன செய்யணும், மாற்றிக்கொள்ள வேண்டும். பாவங்கள்ல இருந்து மீண்டு வரணும், தௌபாவை நோக்கி போகணும், அமல்கள் விஷயத்துல ஆர்வம் கொள்ள வேண்டும். இதுதான் என்ன அல்லாஹ் நமக்கு காட்டியிருக்கக்கூடியது, நம்ம பெறக்கூடிய படிப்பினை. அடுத்து பாருங்க, இந்த காற்று வந்து இந்த புயல் காற்று ஏற்படுதுன்னு சொன்னா அதை சில பேர் என்ன செய்யறாங்க, ஏசுறாங்க. இப்படி பொருளாதாரத்தை பாதிப்பு ஏற்பட்டுச்சு, எங்களுடைய வீடுகளை இப்படிப்பட்ட இழப்புகளை உண்டாக்கி விட்டது என்று சில பேர் புலம்புவதை பார்க்கணும். இதையும் நம்ம தவிர்க்கணும். திரும்பி வரக்கூடிய சரியான ஹதீஸ், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தசுப்புர்ரே, நீங்கள் காற்றை என்ன செய்யாதீங்க, ஏசாதீங்கன்னு சொன்னாங்க. ஏன்? அது அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டை கொண்டு அது நடக்குது. எனவே என்ன செய்யக்கூடாது, அதை ஏசக்கூடாது. மேலும் பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது மாதிரி புயல் காற்று தொடர்பான விஷயத்துல ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் இவ்வாறு இந்த வேதனை அனுப்புறான்னு சொன்னா, இந்த பாதிப்புகளை ஏற்படுத்துறான்னா அதை எப்படி அணுகணும், அதற்கான என்ன பிரார்த்தனையை சொல்ல வேண்டும் என்பதை கூட கற்றுத்தந்தாங்க. ஆக இப்படியாக ஒரு முஸ்லீம் எல்லா நிலைகளையும் அல்லாஹ்வை சார்ந்தவனாகவும் அல்லாஹ்விடத்தில் உதவியை கேட்கக்கூடியவனாகவும் இருக்கணும். பாருங்க, முஸ்லீம் வரக்கூடிய ஹதீஸ், புயல் காற்றுகள் வீசும்போது இந்த துவா ஓதுங்கிற சொல்ல கற்றுக் கொடுத்தாங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைரஹா வ கைரமா ஃபீஹா வ கைரமா உர்சிலத் பிஹி வ அஊது பிக மின் ஷர்ரிஹா வ ஷர்ரி மா ஃபீஹா வ ஷர்ரி மா உர்சிலத் பிஹி. அல்லாஹ் இந்த காற்றில் இருக்கக்கூடிய நன்மையும் இதில் என்ன நன்மை இருக்கிறதோ அதையும், இந்த காற்று எந்த நன்மையை கொண்டு அனுப்பப்பட்டிருக்கிறதோ அதையும் உன்னிடத்தில் நான் கேட்கின்றேன். அல்லாஹ் இந்த புயல் காற்றிலிருந்து ஏற்படக்கூடிய தீங்கையும் அது என்ன தீங்கில் அதில் இருக்கிறதோ அதை விட்டும், எந்த தீங்கை கொண்டு இது அனுப்பப்பட்டிருக்கிறதோ அந்த தீங்கை விட்டும் அல்லாஹ் உன்னிடத்தில் நான் பாதுகாவலை தேடுகிறேன் என்ற துவாவை பிரார்த்தனையை ஓதிக்கொள்ளுங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க அப்படின்றத பார்க்கிறோம். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வுடையார்களே, புயல் காற்று வந்தது என்று சொன்னால் இது போன்ற பிரார்த்தனைகளை செய்யணும். ஒரு மனிதன் தன்னுடைய ரப்போடு முழுமையா என்ன செய்யணும், தொடர்பில் வரணும். அவன் அதிகமாக வணக்க வழிபாடுகளில் ஈடுபட வேண்டும். இது தொடர்பான விஷயத்தில் அல்லாஹ்விற்கு அவன் பயந்து நடக்கணும், தௌபாவின் பக்கம் மீண்டு வரணும். இதுதான் என்ன, இது மூலமா அல்லாஹ் நமக்கு தெரியக்கூடிய படி படிப்பினை. இதை தவிர்த்து விட்டு இதை வந்து வந்து வேற சில விஷயங்களை செய்யறதுக்காக வேண்டியும் முன்னேற்பாடுகளாக பண்றதுக்காக வேண்டியும் சேவையாற்றுவதற்காக மட்டும் என்ன மார்க்கத்தில் இது அனுப்பப்படலை, இது போன்ற புயல் காற்றுகள் ஏற்படுத்தப்படலை. ஆக நம்ம பெறக்கூடிய படிப்பினை என்ன, ஒவ்வொரு முஸ்லீமும் இதில் கவனம் கொண்டு இது மாதிரி விஷயத்துல மார்க்கம் சொல்லக்கூடிய தகவல்களை அறிந்து நாம நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். பிறருக்கு உதவுவது என்பது மார்க்கத்துல என்ன மார்க்கம் வந்து அந்த மாதிரி விஷயத்தை வந்து என்ன செய்யுது, நமக்கு வலியுறுத்துது, ஆர்வமூட்டுது. ஆனால் அந்த விஷயத்தை பிரதானமாக கருதி என்ன நோக்கத்திற்காக இது அனுப்பப்பட்டிருக்கிறதோ, இதிலிருந்து என்ன ஒரு முஸ்லீம் படிப்பினையை பெற வேண்டுமோ அதை மறந்துவிட்டு வெறும் சேவையை மட்டும் ஆற்றுவது என்ன, இதில் எந்த விதமான ஒரு பயனும் ஏற்படுவதில்லை. இன்னைக்கு எத்தனையோ முஸ்லீம்களை பார்க்கிறோம், மார்க்கத்தை மறந்தவர்களாக, அல்லாஹ் ஒருவனுக்கு இணை வைக்கக்கூடியவர்களாக, தொழுகையே இல்லாதவர்களாகத்தான் இருப்பதை பார்க்கிறோம். எனவே இந்த நிலையை மாற்றி நம்மள ஒவ்வொருவரும் தௌபாவின் பக்கம் நம்ம என்ன செய்யணும், அல்லாஹ்விடத்தில் பக்கம் திரும்பணும், தௌபா செய்ய வேண்டும். ஆக இது தொடர்பான விஷயத்துல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.